ஓம் சாந்தி. இன்று பையா தூஜ் நன்னாளில் அனைவருடைய அன்பு நினைவுகளை பெற்றுக்கொண்டு நான் வத்தனத்திற்கு சென்றேன். வத்தனத்திற்கு சென்றவுடனே என்ன பார்க்கிறேன் என்றால், நலாபுரமும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அத்துடன் எதிரில் ஒரு திரை தெரிந்தது. அந்த திரைக்கு பின்னாடி அந்த திரை திறந்த உடனேயே ஆகாயத்திலே எப்படி நட்சத்திரங்கள் மின்னுகின்றதோ அதே போன்று நிறைய நட்சத்திரங்கள் மின்னிக் கொண்டிருந்ததை பார்த்தேன். சிலர் சில நட்சத்திரங்களில் வண்ண வண்ண நிறங்கள் தெரிந்தன. சில நட்சத்திரங்களில் பொன்னிற ஒளி தென்பட்டன. பலவித வர்ணங்களில் ஒளி தென்பட்டன. இதை பாபா பார்த்து கொண்டிருந்தார். மேலும் நானும் பாபாவுடன் பார்த்து கொண்டிருந்தேன். சில வினாடிகளுக்கு பிறகு நான் என்ன பார்க்கிறேன் என்றால், அந்த நட்சத்திரங்கள் மெல்ல மெல்ல பாபாவிடம் வந்தன. பிறகு பாபாவின் நெற்றியின் மேல் ஒரு மிக அற்புதமான அழகான ஒரு கிரவுன் போல ஆகிவிட்டன. அந்த கிரவுனுக்குள்ள அந்த நட்சத்திரங்கள் எல்லாமே அப்படி அந்த கிரவுண்ட்ல ஃபிட் ஆயிட்டே போனது. அதனுடைய ரூபங்கள் ரொம்ப ஜொலித்து கொண்டிருக்கக்கூடிய பல வண்ணங்கள் கொண்ட நட்சத்திரங்கள் வைரங்கள் போல மின்னியதாக தெரிந்தன. பிறகு பாபா கழுத்தில் ஒரு பெரிய மாலையாக தெரிந்தன. அதுல நட்சத்திரங்கள் மின்னிக் கொண்டிருந்தது போல தெரிந்தன. இது ரொம்ப அற்புதமான ஒரு கிரீடமாக மாலையாக தெரிந்ததே என்று பாபாவிடம் கூறினேன். பாபா புன்னகை செய்தார். இது பா குழந்தைகளுடைய அன்பின் அடையாளமாகும் என்றார். குழந்தைகள் என்ன சுப சங்கல்பம் செய்துள்ளார்களோ அது அன்பின் அடையாளம் என்றார். இந்த மின்னிக் கொண்டிருக்கும் நட்சத்திரம் போல மின்னிக் கொண்டிருக்கிறது என்றார். பிறகு பாபா கூறினார், குழந்தைகளை இவ்வாறு தான் இதே போன்ற சொரூபத்தை தான் பார்க்க விரும்புகின்றார் என்றார். சில வினாடிக்கு பிறகு எல்லா குழந்தைகளையும் இமர்ஜ் செய்தார். எல்லா குழந்தைகளையும் பார்த்து கொண்டே பாபா கூறினார், இந்த குழந்தைகள் அனைவரும் ஆத்ம ரூபத்தில் சகோதரன் சகோதரர் போல தோன்றுகிறார்கள். ஆத்மா கூட சகோதரன் சகோதரர் இந்த விசேஷத்தாவை தான் பார்த்து பாபா மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருந்தார். இன்னைக்கு என்ன பண்ண போறீங்கன்னு பாபா கேட்டார்.
பாபா குழந்தைகள் அன்பு நினைவுகளை வழங்கி இருக்கிறார்கள் என்றார் பாபா. இன்று பாபா விசேஷமா குழந்தைகளுக்கு திலகம் கொடுப்பார் என்றார். பாபா இப்படி கையை நீட்டியவுடன் ஒவ்வொரு குழந்தைகளோட நெற்றியிலும் திலகம் ஜொலித்து கொண்டிருந்தது. அந்த திலகத்துக்கு நடுவுல நாலு லேயர் இருந்தது. நடுவில் புள்ளியாக டைமண்ட் போல மின்னிக் கொண்டிருந்தது. அதுல ஆத்மாவினுடைய பியூரிட்டி சம்பன்னம் என்று எழுதப்பட்டிருந்தது. இன்னொரு புறம் அடுத்த லேயர்ல அது ஒரு சர்க்கிள் போல தெரிந்தன. ரொம்ப சூக்ஷ்மமாக இருந்தது. சர்வ சம்பந்தமும் ஒரு பாபாவுடன் என்று எழுதப்பட்டிருந்தது. மூன்றாவது லேயர்ல சர்வ சக்திவான் சர்வ சம்பன்ன குணம் நிறைந்தது என்று எழுதியிருந்தது. நாலாவது சர்க்கிள்ல வெற்றி மூர்த்தி விஜயி ரத்தனம் என்று எழுதப்பட்டிருந்தது. நாலு சர்க்கிளும் அவ்வளவு சூக்ஷ்மமாக இருந்தது. அந்த நான்கு சூக்ஷ்ம சர்க்கிள்லையும் ரொம்ப அற்புதமான டைமண்ட் போல லைட்டு வெளிப்பட்டு கொண்டிருந்தன. பாபா புன்னகை செய்து கொண்டிருந்தார். இவரெல்லாம் எங்களுடைய வருங்கால ராஜ்யத்தினுடைய ராஜதானியின் ராஜ்ய அதிகாரிகள் ஆவார்கள் என்றார். இவர்களுடைய வெற்றி சம்பன்னதா, இவர்களுடைய விஜயை பார்த்து உலகம் முழுவதும் இவர்களையே புகழ் பாடுகின்றார்கள் என்றார். இக்குழந்தைகள் முழு உலகத்திற்கும் ஒளி கொடுக்கக்கூடியவர்கள், மேலும் பாபாவை பிரத்யக்ஷம் செய்யக்கூடியவர்கள் ஆவார்கள் என்றார். என்னுடைய அனைத்து குழந்தைகளும் திலகதாரி, சதா ஸ்வமாந்தாரி, சதா மனம் என்ற சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று பாபா விரும்பினார். பாபா கூடவே இருக்கக்கூடிய அனுபவம் செய்து பாபாவை பிரத்யக்ஷம் செய்யும் காரியம் செய்ய வேண்டும் என்ற எதிர்காலத்துல நீங்க ஆகத்தான் போறீங்க. ஆனா அதற்கான சொரூபத்தை விசேஷமா அந்த சொரூபத்தில் இருப்பதற்கான புருஷார்த்தம் செய்ய வேண்டும் என்றார். எல்லாருக்கும் திலகம் வைத்த உடனே அது ரொம்ப ஜொலித்து கொண்டிருந்தது. அந்த லைட்டு ரொம்ப கிரீடம் போல ஜொலித்து கொண்டிருந்தது. ஒவ்வொருவரையும் பார்த்து பாபா பார்க்கிறார். விஸ்வ மகாராஜா மகாரா எப்படி ஒருவரை ஒருவர் சந்திப்பாரோ அதுல அன்பு நிறைந்து இருந்ததாக தென்பட்டதோ அது போன்ற காட்சி தெரிந்தது.
பாபா கூறினார், குழந்தைகள் இந்த சங்கம யுகத்துல இதத்தான் கவனம் செலுத்த வேண்டும். தன்னுடைய பியூரிட்டி, பர்சனாலிட்டி, சம்பன்னதா சொரூபத்தில் நிலைத்திருக்க வேண்டும் என்றார். இதன் மூலமாகவே புது உலகத்தில் புதிய விழிப்புணர்வு, புதிய உலகத்தை கொண்டு வர முடியும் என்றார். பிறகு பாபா அனைவரையும் ரொம்ப நேசித்து கொண்டு திருஷ்டி கொடுத்து கொண்டிருந்தார். தன்னுடைய க- கரங்களின் விரல்களால் திலகம் வைத்து கொண்டிருந்தார். அனைத்து குழந்தைகளும் இன்று குழந்தைகளுக்கு இன்னைக்கு பாபா தின்பண்டத்தையும் ஊட்டி இனிப்பை வழங்கினார். பிறகு பாபா அனைவருக்கும் டோலி, என்ன டோலி சாப்பிட போறீங்கன்னு கேட்டாரு. நான் சொன்னேன், பாபா இன்னைக்கு தில் குஷ் மிட்டாய் சாப்பிடுவாங்கன்னு. யார் தில் தக்து நஷீன் மனம் என்ற சிம்மாசனத்தில் அமர்றாங்களோ அவங்களுக்கு தான் பாபா தில் குஷ் மிட்டாய் கொடுப்பார். உள்ளத்திலும் அவர்கள் எப்பவுமே குஷியாக இருப்பார்கள். இவ்வாறு மனதில் மகிழ்ச்சி நிறைந்த குழந்தைகளுக்கு நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறார். இன்று பாபா வரதானமும் வழங்கினார். என்ன நடந்தாலும் சரி, சதா மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சியை பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்றார். தன்னோட பியூரிட்டி சம்பன்ன சொரூபத்தில் இருந்து கொண்டு சம்பன்னத்தாவை அனுபவம் செய்ய வேண்டும் என்றார். பிறகு பாபாவுக்கு போகை ஸ்வீகாரம் செய்வித்தேன். பாபா அனைவருக்கும் போகை ஸ்வீகாரம் செய்வித்தார். யாருக்கு நிமித்தமான விசேஷ போகோ அவர்களையும் பாபா அன்பு நினைவுகள் வழங்கினார். அனைவரையும் இமர்ஜ் செய்து பாபா திருஷ்டி வழங்கினார். அவங்க நிமித்தமா என்ன சொன்னாரோ அது பின்னால் சொல்லப்படும். ஓம் சாந்தி.